திரு ஜென்ராம் சார், உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். ஒவ்வொன்றுக்கும் உச்சநீதிமன்றம் தான் நாடத்தான் வேண்டுமா? உச்சநீதிமன்றம் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த நிலைப்பாடு ஒரு நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்குமா?
ஒவ்வொன்றுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்போது அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே அரசமைப்பு சட்டம் போட்டு கொடுத்த விதிமுறைகளும் மர நாடாளுமன்றம் கடை நிர்வாகம் கடைபிடித்து வந்த மரபுகளும் முறையாக பின்பற்றி நடத்தும் நடத்தும் போது நம்ம நீதிமன்றத்தை நாட வேண்டிய தேவை இருக்காது. ஆனா வரலாற்று ரீதியாகவே சில மாநிலங்களுக்கு நிதி பகிர்வுல வரி பகிர்வுல பாரபட்சம் காட்டப்படுகிறது, பாகுபாடு காட்டப்படுகிறது, பாகுபாடு இருக்கிறது அப்படின்ற ஒரு உணர்வு மாநிலங்கள்ல இருக்கும்போது அதை சரி செய்வதற்கான முயற்சியை நிர்வாகம், ஒன்றிய அரசின் நிர்வாகம் எடுக்கணும். ஆனா அதற்கு மாறாக அவர் மேலும் மேலும் அவை புறக்கணிக்கப்படும் விதமாக, வஞ்சிக்கப்படும் விதமாக இருக்கும்போது நீதிமன்றம் போவதை தவிர வேற வழி இல்லை. நீங்க இந்த ஆண்டு தொடக்கத்துல பாத்தீங்கன்னா, நீங்க குறிப்பிட்டதை போல இந்த ஆண்டு தொடக்கத்துல டெல்லியில கர்நாடகா முதலமைச்சர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, கேரளா முதலமைச்சர் ஆர்ப்பாட்டம் நடத்தினாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். ஆக இந்த தென் மாநிலங்கள் எல்லாமே கூட நம்ம நிதி ஆணையம் மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டுக்காக வைத்திருக்கக்கூடிய முறைகளால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களாக இருக்கின்றன. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதற்காகவும் வளர்ச்சியை நோக்கி வளர்ந்து வந்ததற்காகவும் தண்டிக்கப்படும் ஒரு சூழல்ல இந்த தென் மாநிலங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது அந்த சமயத்துல விவாதமாச்சு. நீங்களும் விவாதம் நடத்தியிருப்பீங்க. ஒரு முக்கியமான பிரச்சனையாக அது இருந்தது. அதை வந்து சவுத் வர்சஸ் நார்த்துன்னு கட்சிகள் பிரிக்க பார்க்கின்ற பார்க்கின்றன அப்படின்னு கூட அதை திசை திருப்புவதற்கு பார்த்தார்கள். ஆனா அடிப்படையான பிரச்சனை அமைப்பு ரீதியாகவே வளர்ந்த மாநிலங்களுக்கு எதிரான ஒரு நிலை இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையிலையும் தனி மனித வருமான சராசரி தேசிய சராசரியை விட கூட இருக்கா குறைவா இருக்காங்கிறத போன்ற பல்வேறு காரணிகளை வைத்து நீங்க நிதியை திரும்ப மாநிலங்களுக்கு கொடுக்கிற ஒரு முறையை வைத்திருக்கும் போது சரியாக செயல்படக்கூடிய மாநிலங்கள் வந்து இதுல சிக்கிக்கொள்கிறது. வருவாய் ஈட்டுவதில் மாநிலங்களுக்கு இடையில ஒரு சீரான தன்மை இல்லை, சமமான தன்மை இல்லை. அதுல தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் வந்து அதிகமாக வருவாய் ஈட்டுகின்றன அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா திரும்ப கொடுக்கணும்ல, நம்மளுடைய நேரடி வரி மூலமாக ஒன்றிய அரசுக்கு கிடை கிடைக்கக்கூடிய வரியை திரும்ப நம்ம பங்கு கொடுக்கணும்ல, அதுல வந்து நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்குதுங்கிறது கடந்த மக்களவைத் தேர்தலின் போது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக அமைச்சர் உதயநிதி பிரச்சாரம் செய்தார்ங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா பீகாருக்கு ஏழு ரூபாய் சம்திங் கிடைக்குது, யூபிக்கு ரெண்டு ரூபாய் சம்திங் கிடைக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனா ஒரு மா பல்வேறு மாநிலங்கள் அடங்கிய சமமற்ற சீரற்ற வளர்ச்சி கொண்ட மாநிலங்கள் கொண்ட ஒரு ஒன்றியத்துல சில மாநிலங்களுக்கு, வளர்ச்சி அடையாத மாநிலங்களுக்கு, பின்னோ அதாவது வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு பிற மாநிலங்கள் உதவ வேண்டும், தங்களுடைய பங்கை கொடுத்து உதவ வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு காலத்துக்கு அந்த கிடைக்கும் நிதியை வைத்து அவர்கள் மேலே வருகிறார்களா அப்படிங்கிற பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக அவர்களை அவர்களை நெருக்கி வளர்வதற்கு ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கிறதா அப்படின்னு பார்த்தா அதுல வந்து ஏமாற்றமாக தான் வருது. அந்த ஏமாற்றத்தின் விளைவாகத்தான் எங்களுக்கு குறைவாக கிடைக்குது, அவங்களுக்கு அதிகமாக கிடைக்குதுங்கிற பேச்சு வருது. அது வந்து கொடுக்கவே கூடாதுங்கிற சென்ஸ்ல இல்லை, எவ்வளவு காலத்துக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அந்த கேள்வியை மாநிலங்கள் முன்வைக்கின்றன. ஆனா அரசியல் காரணங்களுக்காக அது போன்ற உரையாடல்களை கூட உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு எதிராக தமிழ்நாடு பேசுது, உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு எதிராக கேரளா பேசுதுன்னு அரசியல் செய்வதற்கு ஆளும் கட்சி முயற்சி செய்கிறது அப்படிங்கிறதையும் கடந்த தேர்தலின் போது நாம பார்த்தோம். இந்த மாதிரி இடத்துலதான் மாற்று வழிகளை சிந்திக்காவிட்டால் சமச்சீரற்ற ஒதுக்கீடாக ஒரு நிலை இருக்கிற வரைக்கும் படிப்படியாக மாநிலங்களுக்கு விரக்தி வருது. நியாயமான தீர்வு, நீதிக்கான தீர்வை நோக்கி அவங்க நீதிமன்றத்துக்கு போவது தவிர்க்க இயலாததாகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீதிமன்றத்துக்கு வேற தவிர்க்க முடியாத சூழலில் நீதிமன்றம் செல்கிறார்கள் சொல்றீங்க. அதே நேரத்தில் நீங்க குறிப்பிட்டீங்க, தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்கள் பின்தங்கிய மாநிலங்களுக்கு நிதி கொடுப்பதில் ஒன்றும் குற்றமில்லை, அல்லது அதை பெருசாக அவர்கள் தடுக்கவில்லை. ஆனால் இவங்களுக்கு மேலும் மேலும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, எவ்வளவு காலத்திற்கு கொடுப்பீர்கள் என்று கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வி வச்சீங்க. அதே நேரத்தில் இன்னொன்னு பார்க்கணும், தமிழ்நாடு போன்ற கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் நகரமயமாக்கப்பட்டிருக்கிற ஒரு மாநிலத்துல இந்த நகரமயமாக்கலுக்கு பிறகான உள்கட்டமைப்பு வசதிகளும் அதற்கான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கு. அதற்கு நிதி அதிகமான தேவை என்பதற்கு ஏற்கனவே நிதி நெருக்கடி உள்ளிட்டவெல்லாம் இருக்கிற சூழலில் இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மெட்ரோவுடைய இரண்டாம் கட்ட விரிவாக்கத்துக்கெல்லாம் மத்திய அரசுடைய நிதி இல்லை என்பது அந்த மாநில அரசுக்கு மேலும் சுமையத்தான் ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த வளர்ச்சி வந்து நீங்க குறிப்பிட்ட அந்த அர்பனைசேஷன் வளர்ச்சி, அப்புறம் பல்வேறு துறைகள்ல சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இண்டெக்சஸ் எல்லாத்துலயும் தமிழ்நாடும் கேரளாவும் வளர்ந்தது. இவையெல்லாம் எளிதில் நடந்த விஷயங்கள் இல்லை. இதற்காக மாநிலம் முழுக்க நிர்வாகமும் கடுமையாக உழைத்திருக்கிறது, மக்களும் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். ஆனா இதுக்கு நேர் மாறாக என்னென்ன காரணிகளை வைத்தெல்லாம் இந்த குறியீடுகள் கணக்கிடப்படுகின்றனவோ அது எதுலேயுமே தீவிரமான அக்கறை காட்டாம ஒரு வளர்ச்சி அடையாத சமூகமாக மக்களை நடத்துகின்ற மாநிலங்கள், மக்களுக்கு அறிவியல் ரீதியாக மக்களை முன்னேற்ற வேண்டும் என்ற உந்துதல் இல்லாத ஆளும் கட்சிகள், அல்லது அவர்களை பிற்போக்குத்தனமாகவே வைத்திருக்க வேண்டும், அரசியல் ரீதியாக தங்களுடைய தங்களுடைய ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு மக்கள் மந்தைகளாக நமக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற அரசியல் நோக்கத்தோடு வளர்ச்சியே வராமலும் கூட சில கட்சிகள் பார்த்துக் கொள்கின்றனவோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. அதன் காரணமாக பல்வேறு மாநிலங்கள் வளர்ச்சி அடையாத ஒரு சூழல்ல இருக்கு. அவர்களுக்கு அதிகமாக நிதி ஒதுக்க வேண்டிய கட்டாயமும் ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அந்த அந்த புரிதலையும் அந்த முறையையும் புரிந்து கொள்ள முடியுது. ஆனா மீண்டும் மீண்டும் வரக்கூடிய கேள்வி எவ்வளவு காலம் அப்படிங்கிறது தான்.
சிறப்பாக செயல்படுகின்ற மாநிலங்களுக்கு பாராட்டை விட தண்டனையா இது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சில நேரங்கள்ல எழுகிறது. பேசலாம் சார். ஜென்ராம் சார் குறுக்கிட்டீங்க.
திரு சுப்பிரமணியன் சொன்னார்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம்னு. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிறது பதினாலாவது நிதி கமிஷன் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுக்க சொல்லி சொல்லுச்சு. ஆனா நடைமுறையில நாற்பத்தி ரெண்டு சதவீதத்தை மாநிலங்கள் பெறவில்லை. அவங்க முப்பத்தாறு சதவீதம் தான் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தரவுகள் சொல்லுது. அது தவிர அந்த நேரடி வரி வந்து சேருது இல்ல, அந்த நேரடி வரியிலிருந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய பகுதி இருக்கு. அந்த பகுதியில நேரடி வரியில செஸ், சர்சார்ஜ் இதையெல்லாம் போடுவதன் மூலமாக மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவை இல்லாத வரிகளாக அவையெல்லாம் பெற்று ஒன்றிய அரசு அவங்க மட்டுமே வைத்துக் கொள்கிறார்கள். இப்படி மாநிலங்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள்லையும் கூட மாநிலங்களுக்கு போகாம ஒன்றிய அரசு செஸ் சர்சார்ஜ் மூலமாக கையில வச்சுக்கிறாங்கிறதும் ஒரு ஃபேக்டர். அதை அவர் பேசும்போது அதுக்கும் சேர்த்து பதில் சொல்வாரோன்னு நினைச்சு நான் தலையிட விரும்பினேன்.
சரி சரி சரி. சுப்பிரமணியன், பாரபட்சமாக தான் நடக்கிறது, ஆனால் நீங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிறீங்க, ஆனா சொல்றது ஒன்னா இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்கு, ஆனா சொல்றதை எதையும் செய்யவும் மாட்டேங்கிறீங்கிறாங்க. சார் உங்க இணைப்பு கிடைக்கலாம், திரும்ப வர்றேன். ஜென்ராம் சார், அப்படி எந்த பாரபட்சம்லாம் இல்ல, நீங்க மிகையா அப்படி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க எதிர்கட்சியை ஆள்கின்ற மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க.
மாநிலங்கள் கேட்கக்கூடிய நிதியை உரிய காலத்தில் ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா அதனால பெரிய பலன்கள் எதுவும் இல்லை. உரிய காலத்தில் நிதி வந்து சேரலைங்கிறத அவ்வ தொடர்ந்து செய்திகளை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படிலாம் எதுவும் இல்லை, பாரபட்சம் காட்டவில்லை அப்படின்னு அவங்க சொல்வது ஏற்புடைய கருத்தாக நான் நினைக்கல. தேசிய பேரிடர் நிவாரண நிதி என்டிஆர்எஃப் நிதியிலிருந்து ஜனவரி ஜனவரியில ஒரு ஆறு மாநிலங்களுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணாங்க. அதுல தமிழ்நாடு இல்லை. தமிழ்நாடு இல்லாம ஒரு ஆறு மாநிலங்களுக்கு தான் முதல்ல ரிலீஸ் பண்ணாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடியேற்றி வச்சுட்டு கர்நாடகா முதலமைச்சர் பேசினாரு. ஜனவரியில பிப்ரவரியில அங்க டெல்லியில போராட்டம் நடத்தினாரு. ஆகஸ்ட்ல கொடியேற்றி வச்சுட்டு பேசும்போது சொன்னாரு, மாநிலங்களுக்கு பா பாகுபாடு காட்டப்படுகிறது நிதி ஒதுக்கீடு செய்வதிலையும் வழங்குவதிலும் அப்படின்னு சித்தராமையா பேசினாரு. மாநிலங்களின் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அப்படிங்கிற புரிதலோடு அணுகணும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் சொல்றாங்க, எல்லாம் பல எதிர்கட்சி முதலமைச்சர்கள் சொல்றாங்க.
பிரதமரும் அதானே சொல்றாரு, மாநிலங்களை வளர்ச்சி தான் தேசத்தின் வளர்ச்சிங்கிறார் பிரதமருமே.
யாரு இங்க உள்ள ஆளுநர் அப்படி சொல்லலையே, மாநிலங்கள் வளர்ச்சியை விட ஒன்றியத்தின் வளர்ச்சி முக்கியம்னு முதல்ல சொன்னாரு. அதுக்கப்புறம் பிரதமர் பேசினதுக்கு அப்புறம் தானே அவர் மாத்திக்கிறாரு. மாத்திக்கிறா மாத்திட்டதாகவும் தெரியாது. முதல்ல இவர் இங்கேருந்து இப்படி சொன்னார், இதுதான் கொள்கையாக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு பிரதமர் பேசுவதில் ஏதேனும் மாற்றம் வந்திருக்கலாம். தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள்ல அவங்க ஒரு யூட்டர்ன் போடுறாங்க, அந்த யூட்டர்ன்ல பல விஷயங்கள் நடக்குது, அதிலிருந்து வேண்டுமானால் அது நடந்திருக்கலாம். மற்றபடி பத்தாண்டுகளாக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில பத்தாண்டுகளாக கொடுத்த பணத்தை விட தமிழ்நாட்டுக்கு நாங்க மோடி ஆட்சியில் அதிகமாக கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
பன்மடங்கு கூடுதல் அப்படிங்கிறாங்க.
இதெல்லாம் வந்து எவ்வளவு இந்த பத்தாண்டுகள்ல பணவீக்கம் எவ்வளவு, பணத்தினுடைய மதிப்பு, ரூபாயினுடைய மதிப்பு எவ்வளவு குறைஞ்சிருக்குது போன்ற எல்லா கால்குலேஷனையும் போட்டுட்டு கடைசியாக சொல்லணும். அது எல்லாமே இல்லாம வெறும் ஃபிகரை வச்சுட்டு அன்னைக்கு இருந்த ஃபிகரையும் இன்னைக்கு இருந்த ஃபிகரையும் வச்சுட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு தகவலை சொல்வது வந்து நேர்மையான விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் மாநிலங்களுடைய தேவைக்கேற்ப மாநிலங்கள் வரி விதிக்கும் வரி விதிக்கும் திட்டங்களை செயல்படுத்தும். அதுல வரி விதிக்கிறதுக்கான உரிமையையும் ஜிஎஸ்டி மூலமாக ஒன்றிய அரசு பறித்து விட்டது. ஜிஎஸ்டிக்காக ஐந்து ஆண்டுகளுக்கு இழப்பீடு கொடுத்தாங்க, கூட அந்த இழப்பீடு காலத்தை கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னு கேட்டதுக்கு அதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு ஆண்டுகளாவது அதிகமாக கொடுங்கன்னு கேட்டதுக்கும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு இது போன்ற நிதி பற்றாக்குறைகள் வரும் ஒரு சூழல்ல இயல்பாக வந்து சேர வேண்டிய நிதியையும் ஒதுக்காம கொடுக்காம ஒன்றிய அரசு வைத்திருந்தால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல ஏராளமான திட்டங்கள் இருக்குது. விடியல் பயணம் இருக்கு, கலைஞர் உரிமை தொகை இருக்குது, புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் இருக்கு, இன்னும் காலை சுற்று சுற்றுண்டி உட்பட பல்வேறு திட்டங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நிதி இல்லாமல் தமிழ்நாடு அரசு முடங்கி போய்விட வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து வரத்தான் செய்யும். ஏன்னா அதுல பாரபட்சமான ஒரு நடைமுறை இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
பேசலாம் சார். சரி
அது இல்லைன்னு சொல்றது அடிப்படைகள் இல்லாமல் மேலோட்டமாக சொல்ற ஒரு அரசியல் ரீதியான பதில் அப்படிங்கிறத தாண்டி அதுல உண்மை இருக்கிறதாக நான் நினைக்கல. திட்டங்கள்
சரி சரி
அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை?
விவாதத்துக்குரியதாக இருக்கு. அதையெல்லாம் சரி செய் விவாதிச்சு முடிவெடுக்கிறதுக்கு பதிலாக அதை காரணம் காட்டி நீங்க நிதி தரமாட்டேன்னு சொல்வது நியாயம் இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் வந்து கடிதமாக குறிப்பிட்டிருக்கிறாரு.
இல்ல சார், தர்மே
அதனால இப்போ அதை என்இபியோட யாரும் போட்டு குழப்பிக்கொள்ளலாம் இல்லை. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல இருக்கக்கூடிய சில அம்சங்கள் விவாதத்துக்குரியவை, அப்படியே தமிழ்நாட்டால் ஏற்றுக்கொள்ள முடியாதவை அப்படிங்கிறது தெளிவாக தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டிருக்குது. அதனால அதுல யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை.
சரி,
ஒண்ணு. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசிடம் இருந்து வந்த தொகை அப்படின்னு ஒட்டுமொத்தமாக சொல்றது என்னென்ன இனங்கள்ல வந்தது அப்படிங்கிறதை பற்றிய பிரேக்கப்போட கரெக்டாக சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். அது இல்லாம இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுத்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன், ஜிஎஸ்டி அவங்க கிட்ட போய் சேர்ந்துருக்கு இல்ல, நம்ம ஷேரும் சேர்ந்து போய் சேர்ந்துருக்கு, அதையெல்லாம் சேர்த்து நாங்க இருபது இருநூத்தி எண்பது மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதமாக தெரியுது.